வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தேவதார கூந்தல் தைலம்ங்க. இந்த தேவதார கூந்தல் தைலத்தை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம், இது காமன் தான். இந்த தேவதார தைலத்தை பயன்படுத்துறதுனால முடி நல்லா கருமையாக நல்ல நீளமாக வளருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், முடி உதிர்வை வந்து தடுக்குங்க. இந்த ஆயில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரத்திலேயே முடி உதிர்வு ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகிடும். அடுத்தது இந்த இளநரை பிரச்சனை, பொடுகு பிரச்சனை, தலைமுடி உதிர்வு பிரச்சனை, செம்பட்டை பிரச்சனை, பேன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே வந்து இந்த தேவதார கூந்தல் தைலம் வந்து சரி பண்ணி தரும். அதாவது அனைத்து விதமான கூந்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுக்கக்கூடியது தான் இந்த தேவதார கூந்தல் தைலம், சரிங்களா? இது என்ன அப்படி முக்கியமான மூலிகையில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த தேவதாரு, சரிங்களா? தேவதாருன்றது ஒரு தெய்வீக மூலிகை மரம். அந்த தெய்வீக மூலிகை மரத்தினுடைய பட்டைகள், அதனுடைய தண்டு, இலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயம், பூவு எல்லாமே சேர்த்து இதில் வந்து தயாரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நூற்றி எட்டு வகையான மூலிகைகள், சரிங்களா? மூலிகைகளை சேர்த்து முடி உதிராமல் இருக்கிறதுக்காகவும், நீளமாக வளருவதற்காகவும், வெள்ளை முடி கருமையாக்குவதற்காகவும் இந்த தேவதார கூந்தல் தைலம் வந்து தயாரிச்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே மூலிகை இருக்கும். அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், மூலிகையோடு கொடுப்போம். மற்ற இடத்துல அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது. ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி கொடுப்போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி இது எல்லாமே லீக்கேஜ் ப்ரூஃப் தான். இன்னர்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சுருப்போம். அந்த பாருங்கள், ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் இன்னர் போட்டு வச்சுருக்கிறதுனால ஒரே ஒரு சொட்டு கூட லீக் ஆகாதுங்க, சரிங்களா? இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை யூஸ் பண்ணால் போதுமானதுங்க. ரெண்டு தடவையே அதிகம், சரிங்களா? என்ன பண்ணணும்னா, வாரத்துக்கு ரெண்டு முறை நல்லா தலையில் இதை அப்ளை பண்ணிடணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க மறுநாள், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அருமையாக முடி வந்து நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக வளருங்க. நல்லா கருமையாக வளரும், நல்ல ஒரு அடர்த்தியாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு தைலம். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே, வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தைலம் சொல்லலாம். உங்களுக்கு முழுக்க முழுக்க மூலிகையிலே தயாரிக்கிறோங்க. முடி மெயினாக கருப்பாக வளரும், வெள்ளை முடி எல்லாமே நேச்சுரலாக கருமையாகிடும். அதேமாரி முடி உதிராதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், முடி உதிராமல் இருந்ததுனாவே இருக்கிற முடியை காப்பாற்றிக்கலாம். அந்த மாதிரி இது ரொம்ப சூப்பரான தைலம். முடி உதிர்ந்த இடத்துல புதிய முடி வளர வச்சு நல்லா முடி அடர்த்தியாக நல்லா கருமையாக வளர வைக்குங்க. பெண்களுக்கு நல்ல கூந்தல் வந்து நல்லா நீளமாக வளர வைக்கும். எவ்வளோ முடி வெண்மையாக இருந்தாலும் சரி, பெண்கள் டை அடிக்க தேவையில்ல, இது மட்டும் யூஸ் பண்ணால் போதும். படிப்படியாக வந்து கருமை.